Chanakya வின் உரை வீச்சு. ஹிந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இரவு ஏழு மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், ஸ்ரீரங்கம், திருச்சி. அனுமதி இலவசம்.
நேற்று பாராளுமன்றத்தில் வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் ஏற்பட்டது உங்களை நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்கள்கிட்ட விஷன்லேயே வந்துச்சு, வீடியோவில் டிவியில எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்க டிவிலேயே மீடியா ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. ரெண்டு பேர் மேலேருந்து குதிச்சாங்க. அதாவது வெரி அந்த டிஸ்டன்ஸ் பால்கனி இருக்கு, அவங்க அந்த விசிட்டர்ஸ் கேலரிக்கும் கீழே இருக்கிற ஃப்ளோருக்கும் இடையில only ten feet, around ten feet. இது டோட்டலாக என்ஜினியரிங் மிஸ்மேனேஜ்மெண்ட். அது வந்து தப்பு. அது மாதிரி பண்ணவே மாட்டாங்க. இது மாதிரி இடத்துல பப்ளிக் பிளேஸ்ல வெரி ஷார்ட் ஹைட்ல வந்து எது வேணாலும் நடக்கலாம். அதை ஆன்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அவசர அவசரமா அவசர கோலம் அள்ளி தெளிச்சது மாதிரி பில்டிங் கட்டினாங்க. இதுல வந்து நிறைய இது நடந்தது, டிசைன்ல தப்பு ஏற்பட்டிருக்கு. அதுல அது ஒண்ணு. சரி, இறங்கி ஓடினாங்க, எல்லாம் பார்த்தீங்க. ஸோ அவங்க வந்து யாரு ரெக்கமெண்ட் பண்ணாங்க அவங்கள உள்ள வர்றது? விசிட்டர்ஸ் பாஸ் யாரு? நாங்கெல்லாம் இஷ்யூ பண்ணாதான் உள்ள வர முடியும். இந்த விசிட்டர்ஸ் பாஸை பாஸை இஷ்யூ பண்ண வர்றது பிஜேபி காரர். இது நாங்க முதல்ல வந்து முதல்ல அந்த இது நடந்தப்ப நான் வேற ஒரு கமிட்டியில அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு வந்து வரும்போது நான் நான் ரைஸ் பண்ணேன், இது மாதிரி நீங்க இந்த மாதிரி இஷ்யூ ஏற்பட்டிருக்குது, செக்யூரிட்டி லேப்ஸ் ஏற்பட்டிருக்குது, இது அன்போர்ச்சுனா இது வரைக்கும் நடக்காத இப்படி நடந்திருக்கு. முன்னால வந்து வெளியில நடந்தது, இதே டிசம்பர் பதிமூணு அன்றைக்கு வெளியில நடந்தது, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியில நடந்தது. இப்போ பார்லிமெண்ட் உள்ளேயே நடக்கிறது. இங்க வந்தது வந்து இந்த ஆளுங்கட்சிக்காரரு பாஸ் கொடுத்துருக்காரு, இது சரியில்லை. இது யார் கொடுத்தது? முதல்ல ஆளுங்கட்சிக்காரர் கொடுத்ததுன்னு நான் சொல்லல, யார் கொடுத்தது எனக்கு தெரியும். வேணாம், ஆளுங்கட்சிக்காரர் கொடுத்துருக்காருன்னு எனக்கு தெரியும். இதை வெளியில வரட்டுங்கிறதுக்காண்டி பார்லிமெண்ட்லேயே கேள்வி கேட்கும்போது ஸ்பீக்கர் அதை சொல்லல, அது யாருங்கிறத சொல்லல, பிஜேபிக்காரரு அல்லது யார் பேரு அதெல்லாம் சொல்லவே இல்லை. இல்லை நீங்க நாலு மணிக்கு வாங்க, உள்ள வாங்க, நான் உங்கள்கிட்ட பேசுறேன், தனியா பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. தனியா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஹவுஸ்ல கேட்ட கேள்விக்கு ஹவுஸ்ல என்ன பதில் சொல்லிக்கணும். அவர் உள்ள கூப்பிட்டாரு. நாலு மணிக்கு திருப்பி போகணும். திருப்பி போகும்போது அவர் எல்லாத்தையும் பேசிட்டு வொழிய என்னென்ன ப்ரிகாஷன் எடுக்கலாம், இனிமே எப்படி பண்ணலாம், அதை பத்தி பேசுறாங்களே ஒழிய இதை பத்தி யாருமே கேட்க, மெம்பர்ஸும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன நடந்து சொல்லு. நான் சொன்னேன், எந்த யாரு கொடுத்தது, எந்த கட்சிக்காரங்க கொடுத்தது, யாரு கொடுத்தது, நேம் பண்ணுங்க, அந்த மெம்பர் யாரு, அந்த எந்த மெம்பரு கொடுத்தாங்க, எந்த கட்சி அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் பேரை சொன்னார். ரெண்டு பேர் பேரை சொன்னாரு. அந்த அந்த அவங்க த தவறு பண்ணவங்க ரெண்டு பேருடைய பேரை சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் மேட்ரு தெரியும் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டோட்டலா பாதுகாப்புக்கு உரிய காவல்துறையினர் அங்க இல்லை, காவலாளிகள் அங்க இல்லை. இப்போ பார்க்க செக்யூரிட்டி பர்சன்ஸ் இல்லைங்கிறதுக்காக என்ன எப்படி சொல்றேன்னு சொன்னா, முன்னூத்தி ஒரு பேர் மொத்தம், முன்னூத்தி ஒரு பேர் சாங்ஷன் லிமிட். சாங்ஷன் லிமிட்ல முன்னூத்தி ஒரு பேர்ல நூத்தி எழுபத்தி ஆறு பேர் தான் இங்க ஒர்க் பண்றாங்க. மீதி நூத்தி இருபத்தஞ்சு பேரு, நூத்தி இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது.
வேகன்சி இருக்குது, நூத்தி இருபத்தஞ்சு பேரை ஃபில்அப் பண்ணலை. எதுக்கு இந்த செக்யூரிட்டி? எதுக்கு? ஓல்டு பார்லிமெண்ட்டுக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. ஓல்டு பார்லிமெண்ட்டுக்கு இன்னும் ஓல்டு பார்லிமெண்ட்ல, பழைய பார்லிமெண்ட்ல நாங்களா இருக்கோம். என்னுடைய ஆபீஸ், எங்க திமுக ஆபீஸ் இருக்குது, காங்கிரஸ் ஆபீஸ் இருக்குது, எல்லா குழு தலைவருடைய ஆபீஸ் இருக்குது, சில கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்குது, ஸ்பீக்கர் ஆபீஸும் அங்க இருக்குது, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸும் அங்க இருக்குது. எல்லாம் போர்டு கீடெல்லாம் கேட்டுல அந்த ஆபீஸ் எல்லாம் அங்க இருக்கிறது மாதிரி தான் அங்க இருக்கிற ஸ்கெலட்டன் ஸ்டாஃப் இருக்காங்க. நான் கேட்கறது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஓல்டு பார்லிமெண்ட்ல இருக்க குழு தலைவர்கள், குழு எங்க கட்சிக்காரங்க வராங்க, அட்டண்டன்ஸ்ல கைது போறாங்க, காலைல வந்து கைது போட்டு போறாங்க. இப்போ அவங்களும் வர்றது போறது இருக்கு. இதே போல அங்க இருக்கிற ஸ்டாஃபுங்க, அங்க இருக்கிற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த நூத்தி முன்னூத்தி ஒரு பேரு அங்க வேலை செய்ய வேண்டியவங்க, அவங்கள இங்கே கொண்டு வந்து அங்க அவரு ஒரு பகுதி ஒரு பகுதியை இங்கே கொண்டு வந்து இங்க செய்யறீங்களே, இது நியாயமா? அது எப்படி இந்த புது பில்டிங்க்கு தனி செப்பரேட்டா செக்யூரிட்டி போர்சஸ் வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்கணும்ல, பண்ணல. ஒரு ஆள் கூட பண்ணல, இல்ல ஒரு ஆள் கூட பண்ணல. ஸ்பீக்கரே சொல்றாரு, இப்போ ஒரு ஆள் கூட பண்ணாம எங்களை எப்படி செக்ரட்டரி ஜெனரல் எங்களை எப்படி நோட்டீஸ் அனுப்பிச்சாரு, எப்படி சம்மன் பண்ணாங்க, ஸ்பீக்கர் எப்படி எங்களை சம்மன் பண்ணலாம், பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் எப்படி சம்மன் பண்ணி எங்களுக்கு வர சொன்னீங்க, எப்படி இது பார்லிமெண்ட் வந்து இந்த இந்த நாலாவது நாலாம் தேதி கூட்டின கூட்டத்துக்கு எப்படி இந்த செஷனுக்கு எப்படி நீங்க கூப்பிட்டீங்கல்ல? அப்ப செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து நீங்க வந்து you compromise the security of the members of parliament. இது ரொம்ப தப்பு, நீங்க செய்யவே செஞ்சிருக்க கூடாது, இந்த கூட்டமே கூட்டிருக்க கூடாது. கரெக்டா நீங்க வந்து உறுப்பினர் இந்த உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற காவலாளிகளை அப்பாயிண்ட் பண்ணிட்டு நீங்க கூட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சரியான பதில் கொடுக்கல இது வரைக்கும். என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லல. வந்து ஹோம் மினிஸ்டர் வரணும், ஹவுஸ்ல வந்து ஸ்டேட்மெண்ட் வைக்கணும்னு சொல்றோம். நான் கொடுத்த நோட்டீஸை காத்துல பறக்க விடுறாங்க. காலைல எழுந்து நாங்க நோட்டீஸ் கொடுத்த போய் எல்லாரும் கத்துறோம், அதுக்கு ஒன்றும் பதிலே கிடையாது. பதில் கிடையாது. அவர் மட்டும் நடத்த ஆரம்பிச்சார் ஹவுஸை. சார் இது மாதிரி எந்த காலத்துலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தி வருஷமா பாராளுமன்ற வேலை செஞ்சு பணியாற்றி கொண்டிருக்கு. இது மாதிரி எங்குமே எப்பவுமே நடக்கல. இந்த ஸ்பீக்கர் வந்து இது மாதிரி செய்யறது வந்து தேவையில்லாத ஒண்ணு. அது இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம் அவரு.
நாடாளுமன்றத்தில் என்ன வந்து வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் என்ன வலியுறுத்துறாங்க? எதற்காக எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க?
நாங்க வலியுறுத்துறது வந்து நாங்க வலியுறுத்துறது ஹோம் மினிஸ்டர், இந்த இந்த துறைக்கு இந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் வைக்கணும். ஸ்டேட்மெண்ட் வச்சு எப்படி பிரீச் ஆஃப் இது வந்து செக்யூரிட்டி நடந்தது, அது நடந்ததுக்கு யார் காரணமா இருந்தாங்க, இது யாருமே யாரு யாரை வந்து பனிஷ் பண்ண போறீங்க? இவங்க என்ன சொல்றாங்க, என்கொயரி கண்டக்ட் பண்றது, administrative enquiry, it is a criminal offence committed by a particular person. ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்து கமிட் பண்ணிருக்காங்க. நாங்க எல்லாருமே பார்த்துட்டு we are all eye witness இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டி. இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன் என்ன இருக்குது? நிர்வாகத்துறை நிர்வாகத்துறையில தப்பு நடந்ததுன்னா நிர்வாகத்துறையில அவங்க என்கொயரி கண்டக்ட் பண்ணலாம். என்கொயரி என்கொயரினா என்ன enquiry? What sort of enquiry? It is only an administrative enquiry. It is not a criminality offence criminal committed by particular person. என்ன ஓப்பன் எங்க நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நடந்தது. ஐநூறு பேருக்கு மேல உட்காந்துருக்கோம், நாங்க பார்த்துட்டு இருக்கோம். என்டையர் ஹவுஸ் விட்னஸ். நாங்க பார்த்தது காக்னிசபிள் அஃபென்ஸ். இது வந்து சொல்ல
எல்லா பாதுகாப்பையும் மீறி இரண்டு பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அதாவது அவை நடாந்துட்டு இருக்கும் போதே உள்ள குதிச்சு வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குது நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு காலையில பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்றாரு, இல்ல பாதுகாப்பு குறைபாடு இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க இதை வந்து அரசியலாக்காதீங்க, அவையை நடத்துவதற்கு நீங்க சொல்றாரு.
அது எப்படி சார் இது? நான் நான் சொல்றது கேளுங்க, நான் கேட்கிறேன், அது எப்படி சொல்லுவார் அவர்? அவர் சொல்றாரு நாங்க பேசுறது எங்களை அலோவ் பண்ணல. கேட்டா அப்பவே எங்களை எங்களை அலோவ் பண்ணிருந்தா நாங்க பேசியிருப்போம். இது பாதுகாப்பு குறைபாடே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் சார்? முன்னூத்தி ஒரு பேர் வேலை செஞ்சு அடுத்த பில்டிங்ல வேலை செய்ய வேண்டியவங்க இங்க இங்க வந்து வேலை செய்யறாங்க. அப்படியே வச்சா கூட அப்படியே வச்சா கூட புது புது அப்பாயின்மெண்ட் எதுவும் கிடையாது. இங்க வேகன்சி இருக்குது, பழைய வேகன்சி நூத்தி இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. பாதுகாப்பு குறைபாடு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி அவங்க வர முடியும்? ஷூல அந்த குப்பையை வச்சுக்கிட்டு, அந்த கேஸ் குப்பையை வச்சுக்கிட்டு எப்படி வர முடியும்? பாதுகாப்பு குறைபாடு இருந்தாலும் அதை செக் பண்ணி தான் எடுத்திருக்காங்கல்ல.
அவர் எந்த அடிப்படையில பாதுகாப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு.
அவர் சொல்றது தவறு, அவர் சொல்றது ரொம்ப தப்பு.
நாடாளுமன்றத்திலே சொல்றாரு.
அது அது மாதிரி சொல்லக்கூடாது. பாதுகாப்பு பாதுகாப்பே இல்லாம நாங்க இருக்கிறோம். இன்னும் கேட்க போனா பத்தடி உயரத்துல இருக்குது அந்த அந்த விசிட்டர்ஸ் கேலரி. இது போல கை தொடர அளவுல இருக்குது. டேபிள் மேல என்ன தொடலாம். அங்கேருந்து குதிக்கிறாங்க, குதிச்சு ஓடுறாங்க. நீங்க தான் பாக்குறீங்களா, விஷன்ல இருக்குது எல்லாமே. இது எப்படி
இப்போ ஒரே நாள்
சார், இப்போ நீங்க வந்து அமித்ஷா அல்லது பிரதமர் பதில் கேட்கறீங்க, ஆனா எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்றாங்க.
பாதுகாப்பு குறைபாடு?
எப்படி பாக்குறீங்க?
நான் எல்லாரும் சார் மொத்தம் பதினாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அஞ்சு பேர் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஒன்பது பேரை பண்ணிருக்காங்க. நாளை காலைல எங்களை எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணுவோம், நாங்க எல்லாரும் போவோம், பாத்துக்கலாம்.
இந்த சஸ்பென்ஷன் பின்னணியில என்ன இருக்கு சார்? ஏற்கனவே இந்த இரண்டு பேருடைய என்ட்ரிக்கு கையெழுத்து போட்டிருக்கிறது ஒரு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா. ஆனா அமளியில் ஈடுபட்டதாக கூறி இன்னைக்கு ஒரே நாள்ல மக்களவை மட்டும் இல்ல மாநிலங்களவை சேர்ந்த பதினைந்து எம்பிக்கள் ஒரே நாள்ல இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கான பின்னணி என்ன? எதற்காக அவையில இல்லாத எம்பியினுடைய பேரையே வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வந்து படிக்கிறார், எஸ் ஆர் காந்தியினுடைய பேரு.
ஆமா,
எதை காட்டுகிறது? அவசர அவசரமாக அரசு இது போன்ற நடவடிக்கை
எல்லாமே அவசர அவசரமா தான் செய்யறாங்க, அவசர அவசரமா செய்யறாங்க. அதுலதான் தவறுகள் நடக்குது. அவசரமா செய்யறதுனாலதான் தவறுகள் நடக்குது. இதுல வந்து இது எல்லாம் இதெல்லாம் ஓப்பன் சீக்ரெட், இது ஒன்றும் புதுசு ரகசியம் கிடையாது. இதெல்லாம் அவசரமா நடக்குது, அவசரமா த நிறைய தவறுகள் நடக்குது. தவறை வந்து திருத்திக்கிறதுக்கு நாங்க தயாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ப்ராப்பர் பர்சன் வந்து மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் அஜிடேட் ஆகிட்டு இருக்கிற மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டை கன்வின்ஸ் பண்றதுக்கு அவர் வரவும் மாட்டேங்கிறாரு. அவர் வரல, அங்கிருந்து ஸ்டேட்மெண்ட் வைக்கல, கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஸ்டேட்மெண்ட் வரல, ஸ்பீக்கர் எந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு என்ன நடந்ததுன்னு சொல்லல, எதுவுமே கிடையாது. செக்யூரிட்டி இல்லைங்கிறது எல்லாம் தெரியும், நம்பர்லயே தெரியுது உங்களுக்கு செக்யூரிட்டி இல்லைங்கிறது. அப்புறம் எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் எங்க கொடுக்குறாரு?
எம்பிக்கள் சஸ்பென்ஷனை சஸ்பென்ஷன் செய்து இந்த விவகாரத்தை திசை திருப்ப செய்கிறதா மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுதான்.
மொத்த இதுவே வந்து ஃபார் இன்ஸ்டன்ட் இது காங்கிரஸ் எம்பி செஞ்சிருந்தாரு, கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, திமுக எம்பி கொடுத்திருந்தாரு, இல்ல எந்த அப்போசிஷன்ல அப்போசிஷன்ல இருக்கிற ஒரு உறுப்பினர் கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த அந்த கல்பிரிட்ஸை உள்ள வச்சு வர சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா அந்த நிலைமை என்ன இருக்கு? நேரம் என்ன பண்ணிருப்பாங்க? நீங்க அதை நினைச்சு பாருங்க. ஒண்ணுமே செய்யாத மஹுவா வந்து உள்ள பேசவே விடல, கமிட்டியில கமிட்டியில உள்ள பேச விடல, பேச விடாத போது பனிஷ் பண்ணிட்டாங்க. மஹுவா வந்து அந்த லேடி மெம்பரை பனிஷ் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இது இவ்வளவு நல்லா நல்லா தெரிஞ்ச விஷயம். பாக்குறாங்க, கண் கூட நாங்க பாக்குறோம், அஃபென்ஸ் நடக்குது, இது கிரிமினாலிட்டி நடந்துட்டு இருக்குது. இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்கொயரி எப்படி நடக்கும்? கிரிமினல் ஆக்ட் ஆக்ட் ஆஃப் கிரிமினாலிட்டிக்கு எப்படி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்கொயரி நடக்கும்? அது என்கொயரி என்கொயரி
என்ஐஏ
நாடாளுமன்ற அந்த செக்யூரிட்டியில லேப்ஸ் பண்ணதுக்கு வந்து கேள்வி கேட்டதுக்காக இந்த எம்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா,
பட் யார் பர்மிஷன் கொடுத்தாங்களோ இது வரைக்கும் அவங்க மேல எந்த ஆக்ஷன் இல்லை, எந்த வேற விசாரணையும் எதுவும் இல்லை.
இது வரைக்கும் எந்த என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கிறது எங்களுக்கு சொல்லலையே. இது வரைக்கும் அந்த அந்த இது மாதிரி அரெஸ்ட் பண்ணோம், இங்க அரெஸ்ட் பண்ணோம், அங்கே அரெஸ்ட் பண்ணோம், வெளியில ரெண்டு பேர் அதே ஒரு ரெண்டு பேருக்கு சத்தம் போட்டு போயிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. மொத்தம் நாலு பேர் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆறாவது பேர் கூட இருக்குன்னு சொல்றாங்க, அது யாரும் என்னன்னு தெரியல.
பிஜேபி எம்பி யார் கொடுத்தாரோ அந்த அவர் மேல
வந்து மகாராஷ்டிரா வந்து சாரி கர்நாடகத்துல இருந்து மைசூர் சேர்ந்த அங்க அந்த எம்பி தான் கொடுத்துருக்காரு. அவங்க ஆபீஸ்ல கூட நேற்று வந்து கலாட்டா இருக்குது, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அப்போசிஷன் காங்கிரஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நேற்று நடந்த விஷயம் அது. ஸோ அவரு அவர் மேல அவர் வந்து அவர் பாட்டு இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை பிரச்சனை அவர் வந்து பிஜேபி ஆச்சு.
எல்லாரையும் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவையை நடத்துறதுக்கு பிளான்ல இருக்காங்க.
ஆமா, வேக்கும் வேக்கும் அப்போசிஷன்ல யாருமே இல்லாம அவையை நடத்தலாம். அவங்க இது அது கூட செய்யலாம். என்ன இருக்குது இப்போ? அவங்க அவையை நடத்தணும்னு சொன்னா ஆளுங்கட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு செய்யலாமே. சரி யாரு கேட்க போறாங்க? யாரும் கேட்க முடியாது சார். இப்போ நடக்கிறது
அரசியலமைப்பினுடைய ஒரு கோயில் என்று கருதக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே வந்து இன்றைய தினம் ரெண்டு பேர் வந்து மாதிரியான தாக்குதலை ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா மத்திய அரசு அதை மூட மூடி மறைக்கிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ஐஏ விசாரணை நடத்துகிற மத்திய அரசு உத்தரவு மத்திய அரசு, குறிப்பா தமிழ்நாட்டு கவர்னர் மாளிகைக்கு வெளியே ஒரு சின்ன ஒரு பெட்ரோல் பம்பு வீசினதுக்கே என்ஐஏ விசாரணை நடத்திய உத்தரவு போட்டது.
கவர்னர் வீட்டுக்கு எதிரில்
ஆனால் நாடாளுமன்றத்துக்கு உள்ளே இது போன்ற நடவடிக்கை நடந்து என்ஐஏ விசாரணை உத்தரவு இல்லாததுக்கு என்ன காரணம்?
டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொன்னது நேரு காலத்துல நேரு சொன்னது. டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸின்னு அவர் சொன்னாரு. இப்போ டெமோக்ரஸி சிஸ்டத்தை ஜனநாயக முறைகளை கோட்பாடுகளை மதிக்கிற ஆட்சி கட்சி இதுக்கு பிஜேபி கிடையாது. இதுதான் இதெல்லாம் வலி வலியுறுத்தி சொல்றதுக்கு இதுதான் காரணம். அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அவங்க மெஜாரிட்டி, புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கு, எது வேணாலும் செய்யலாம். மாவா சஸ்பெண்ட் பண்ணலாம், வெளியில அனுப்பலாம். இங்க பதினாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு, இது ஒண்ணும் கிடையாது, இது ஒரு பண்ண போறாங்க. நாளைக்கு நாங்கெல்லாம் இது நாங்கெல்லாம் வந்து நாங்க எதிர் கோஷம் போட்டாலோ ஏதோ பண்ணாலும் எங்களையும் சஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எங்களையும் இந்த மாதிரி வந்து நீங்க பேட்டி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது வெளியில வந்த பிறகு.
சஸ்பெண்ட் பண்ணும்போது கூட ஆஹ் அவையை மீறினாங்கன்னா சஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா யாருங்கிற பேரு தெரியாம தப்பு தப்பா பேரை படிக்கிறாங்க.
அதான் சார், அவசரமா அவங்க பேரே தெரியாது, யாரையும் கே மார்ஷலையும் கேட்கறது இல்ல, அங்க இருக்கிற செக்யூரிட்டியும் கேட்கறது இல்ல, அவர் பேர் என்னன்னு. அவங்க பாட்டு பேரை எழுதி அனௌன்ஸ் பண்றாங்க. எல்லாம் அவங்க மெஜாரிட்டி இருந்ததால ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டு கை தூக்குறதுக்கு ஆள் இருக்குல்ல. அவங்க எஸ்ன்னு சொல்லும் போது நிறைய சத்தம் வருது, நோன்னு சொல்றது கொஞ்சமா தானே சத்தம் வருது. அதனால
நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சருக்கு நாடாளுமன்ற அவையில யார் இருக்கான்னு தெரியாமலே அவரை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு
ஆள் தெரியல தெரியல நான் சொல்றேன் போயிட்டு இந்த மாதிரி எப்படி போய் பேரை சொன்னீங்க, எப்படி சொன்னீங்கன்னு கேட்டேன். கேட்கிறேன், சிரிக்கிறேன், ஸ்மைல் பண்றாரு. ஒவ்வொரு பார்வையாளருக்கும் அனுமதி கொடுக்கும் போது அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அந்த இதுல வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், என்ட்ரி போட்டு இது எனக்கு தெரிஞ்சவர் தான், இவர் எனக்கு நல்லா தெரியும், பாராளுமன்றத்துக்கு அனுமதிக்கலாங்கிறத டிக்ளேர் பண்ணி பர்மிஷன் கொடுக்கணும் அவரு. அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து செக்யூரிட்டி ஸ்டாஃப் வந்து எனக்கு செக் பண்ணிட்டு உள்ள அனுப்புவாங்க. இப்படி சிஸ்டம் இப்படிதான் இருக்குது. அதுக்கப்புறம் மூணு அடுக்கு சிஸ்டம் இருக்குது, உடனே போயிட முடியாது உள்ள. இந்த சிஸ்டத்தெல்லாம் தாண்டி ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் ஏற்பட்டிருக்குன்னா இதை பத்தி யாருக்கும் கவலை கிடையாதா? இந்த இந்த குதிச்சவங்க அங்க இருக்கிற ஒரு மெம்பர் மேலேயே குதிச்ச ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தா இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கோம், என்ன பண்ணிருக்கோம்? உயிர் இழந்திருப்பாரு, அவர் மேலே அவர் குதிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, அவங்க ரெண்டு பேரும் குதிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? மிகப்பெரிய இழப்பு, உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா என்ன சொல்லுவாங்க இவங்க? இது சாதாரணமா சொல்லுவாங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன் எடுப்பாங்களா? நிர்வாக ரீதியா என்கொயரி பண்றது சொல்லுவாங்களா? இது கிரிமினல் குற்றம், கிரிமினல் குற்றம் அது வந்து நடந்தது நேரடியா எல்லாரும் பார்த்துட்டு இதுக்கு என்ன என்கொயரி? காக்னிசபிள் ஆஃபென்ஸ் பார்த்து நடந்தது எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்த உடனே ஆக்ஷன் எடுக்க வேண்டியதுதான். இது அப்புறம் என்கொயரி பண்றேன் என்கொயரி பண்ண what sort of enquiry is going to be conducted? என்னத்துக்கு என்கொயரி பண்றாங்க? எல்லாரும் நாங்க தான் விட்னஸ், நாங்க தான் பாக்குறோம், ஸ்பீக்கர் பாக்குறோம், எல்லாரும் பாக்குறாங்க. அப்புறம் என்ன என்கொயரி இருக்கு? என்கொயரி நடக்குது, என்கொயரி யாரை ஏமாத்துறதுக்கு? டோட்டலா they are hoodwinking the people, people of India as well as members of parliament. It's not good.
கேர்லெஸ்ஸா pass கொடுத்த எம்பி மேல என்ன நடவடிக்கை?
யார் யாரு கேர்லெஸ்ஸா பாஸ் கொடுத்த எம்பி வந்து அவருக்கு தெரிஞ்சுதான் நடந்தது.
கேர்லெஸ்ஸா பாஸ் கொடுத்த.
இது இவரை வந்து பாஸ் வந்து வீட்டுல போய் நீங்க என்கொயரி, போலீஸ் என்கொயரி பண்ணிருக்கு, இது பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியல, நாட்டுக்கு தெரியல. என்கொயரி பண்ணி வீட்டுல போய் இந்த பாஸ இவர் வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சிருக்காரு பத்திரமா. அவங்க வந்து வீட்டுல அவங்க வீட்டுல போய் கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்கு. அப்போ அவங்க அவங்களுக்கு அந்யோன்யமா தெரிஞ்சவங்க தான் இவங்க, தெரியாதவங்கன்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சவங்களுக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் அவங்க பாஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி தெரிஞ்சவங்களுக்கு வந்து மோசமானவங்களுக்கு எப்படி பாஸ் கொடுக்கலாம்? ஸோ அவங்களும் சேர்ந்து in connivance of the particular member of parliament who has issued the pass to the particular person, it's all it has gone. It's it's actually they have done a criminal mistake. இவர் தப்பு பண்ணிருக்காரு, இவர் மெம்பரும் சேர்ந்து தப்பு பண்ணிருக்காரு, அதனால அவரையும் அரெஸ்ட் பண்ணணும்.
நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன?
நாளை என்ன பண்ண போறது இப்போ உங்கள்கிட்ட சொல்ல மீடியாவில் எல்லாம் சொல்லிடுவேன். I cannot just reveal everything to the media. We will take take a collective decision during the India sorry India meeting by ten o'clock.
India India.
நாளை காலைல பத்து மணிக்கு கூடி முடிவு எடுப்போம். கூடி முடிவு எடுத்துட்டு பதினோரு மணிக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அவசரம் நாளைக்கு அஹ், நீங்க உங்களுக்கு தேவையான நியூஸ் கிடைக்கும். நான் இது மாதிரி வந்து.